அப்போ இதுகள் போன கிழமை இருந்துக்கிறாங்கன்னா ஸ்கூலுக்கு போகல, சாப்பாடு இல்லாத நாடி. அவனுக்கு தம்பிக்கு வந்து பேக் ஒழுங்கு இல்லை, ஷூ ஒழுங்கு இல்லை. ரிப்போர்ட் காசுக்கு கேட்டவங்க கொடுக்குறதுக்கு கூட அதுக்கு வசதி இல்லை. உடுப்பு தைக்க கொடுத்தா அதுக்கு எடுக்கிறதுக்கு காசு இல்லை. இன்றைக்கு வந்து 2-3 நாள் கூடி சாப்பாடு இல்லாமல் ஒழுங்கான சாப்பாடு இல்லைன்னு சாப்பாடு இருந்தால் தானே அதுக்கெல்லாம் போய் ஸ்கூலுக்கு போகுங்கள், சாப்பாடு இல்லை. பிறகு இண்டை நேற்றும் சமைக்கல. இன்றைக்கு தான் காலையில் ஒரு அக்கா அரைச்சி தந்தவ, அவட்ட வாங்கி முருங்கலையும் வாங்கி ஆஞ்சி சொதி வச்சேன் நான்.
உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு டவுனில் நிற்கிறோம். நம்ம இப்போ ஒரு அழைப்பினை வந்திருக்கு, நமக்கு ஒரு அழைப்பில் வந்திருக்குது. எங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமான நிலப்பாடாக இருக்குது அண்ணன், உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து எங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி இப்போ அந்த குடும்பத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நான் ஏற்கனவே அக்காட்ட சொல்லித்தேன், அக்கா எங்களால் உதவி செய்ய இயலாது, உங்கள் நிலப்பாடுகளை வந்து உங்களை இறுக்கமான நிலப்பாடுகளை வந்து நாங்கள் எங்களுடைய வீடியோ மூலமாக பதிவு செய்து அதை நாங்கள் போடுவோம் அக்கா. இப்போ அதை பார்த்துட்டு வர உறவுகள் அக்கா கண்டிப்பாக ஏதாவது ஒரு உதவிகளை வந்து நமக்கு செய்வாங்க அக்கா வந்து. அப்போ அது சம்மந்தமாகத்தான் நம்ம பதிவு மேற்கொள்ள போகிறோம். எங்கே இடம்ன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முதல்ல பாருங்கள், நம்ம எவ்வளோ அழகான ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம்னு சொல்லி சின்ன ஒரு சிறிய ஒரு பூங்காவெல்லாம் வந்து நிற்கிறோம். அங்கால பஸ் ஸ்டாண்ட், ஆத்தங்கர அங்கால பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா தெரியும் பின்னால் எவ்வளோ ஒரு அழகான ஒரு சூழலாக இருக்குது. இப்போ எங்கே பார்த்தாலும் இப்போ என்ன வளம் இல்லை என் திருநாட்டில் அப்படின்ற ஒரு நிலப்பாடு தான் நம்மளோட இடத்துல இருக்குது. அப்போ எங்கே பார்த்தாலும் ஆறுகளும் கடல்களும் வாய்க்கால்களும் அப்படியான ஒரு இதுகள் தான் இப்போ நம்ம இடத்துல கூட. அப்போ அதுகள் தான் பெரும்பாலும் நாங்கள் எங்களோட பதிவுகளை வந்து ஆரம்ப இதுகளை வந்து மேற்கொள்ளலாம் என்ற ஒரு நிலப்பாடில் இருக்கிறோம். இந்த வளங்களையும் கொஞ்சம் காட்டுற மாதிரியும் இருக்கும். அப்போ உங்களை கொஞ்சம் ஒரு வித்தியாசமான முறையில் வந்து நாங்கள் உங்களையே கூட்டி கொண்டு போகிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா ஒரு சில சில இடங்களில் வந்து தம்பிமார்கள் இப்போ அதைத்தான் விரும்புகிறானுகள். இப்போ தம்பிமார்களுடைய ஆசையும் அதுதான். அப்போ அதுக்காக தம்பிமார்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒரு சில சில விடயங்களை வந்து வித்தியாசப்படுத்துகிறோம். அங்கே மெயின் ரோட் நம்மளோட ஓட்டோ தான், அது நினைக்கிற நம்மளோட ஓட்டோ. அது அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி கனகாலம் அதை நாங்கள் காட்டுறதில்லை. AP Mello ஃபோன் நம்பரையும் போட்டிருக்கோம். அது இப்போ ஒரு 4-5 மாதமாக போயிட்டு அதை நான் அடுத்து காட்டுறது இல்லை. பார்ப்போம், நான் ஒரு காலங்கள் ஒரு நேரங்களில் வந்துன்னு சொன்னால் நம்ம இடத்தையும் ஒருக்கா புது நம்மளோட மட்டக்களப்பு புது நகர் நம்ம வசிக்கிற இடத்தையும் ஒருக்கா உங்களுக்கு காட்டுவோம்.
எங்களுக்கு ஒரு அழைப்புகள் வந்தது. அந்த அழைப்புகள் கேட்ட வண்ணம் வந்திருக்கிறோம். ஒரு குடும்பம் ஒரு இறுக்கமான நிலப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். வாங்க கொஞ்சம் உள்ள போய் விரிவாக பார்ப்போம் எப்படி என்று.
கடை வீடு தானே என்ன அக்கா? கொஞ்சம் பின்னால் கொஞ்சம் பார்க்கலாமா? இது கிணறு என்ன காய்? அது கிணறு. ஆ, இது நிறுவனம் தான் கட்டி கொடுத்தேன் என்ன? ஆ ஆ ஆ. பின்னுக்கு வாழை கரும்பு எல்லாம் இருக்கு என்ன? பைக்கெல்லாம் இருக்குது. பைக் யாரு? புஷ் பைக்கெல்லாம் யாரு? மகள்ற பைக் டீ ஒன்றும் இல்லை, டயர் டீ ஒன்றும் இல்லையா? எவ்வளோ பாய்க்காம விட்டு கிடக்கு? 3 மாதமா? 3-4 மாதமா? ஆ ஆ ஆ. இதில் பள்ளிக்கூடம் போனவ இதில் டீப் டயர் ஒன்றும் இல்லைன்னொடனே நடந்து வர ஆகும் என்ன? ஆ ஆ ஆ. ஆறு ஆக்கள் ரெண்டு பேரும் இந்த ஃபோர் ஆக்கள் ரெண்டு பேரும் காலைங்க கட்டி போட்டிருக்க மாதிரி. ம், சரியா. ஓம் ஐயப்பன் இல்லை. வணக்கம் பிள்ளை.
வணக்கம் அண்ணா.
பிள்ளையோட பேர் என்ன?
நான் நிமிதா என்ற பேர். ஆறுமுகத்தாங்குடியிருப்புலேருந்து கதைக்கிறேன் அண்ணா.
உங்களோட கணவர் என்னங்க?
என் கணவர் விட்டு பிரிஞ்சு 12 வருஷம். ஆனால் எங்கே இருக்கார், என்ன செய்கிறாருன்னு ஒன்றுமே தெரியாது. 12 வருஷம் விட்டுட்டு போய் 2 பிள்ளைகள், 2 பிள்ளைகளும் படிக்கிற பிள்ளைகள். எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, சகோதரம் ஒன்று இருக்கி. எவருமே ஒரு உதவியும் செய்கிறதில்ல, பார்க்குறதும் இல்லை, கேட்குறதும் இல்லைண்ணா.
உங்களோட சாப்பாட்டுகளை என்ன செய்கிறீங்க? அன்னண்டி சாப்பாட்டுகளை என்ன செய்கிற நீங்கள்?
சாப்பாட்டுக்கு நான் சமைச்சு கொடுத்து தான் இருந்தேன். நான் இந்த கொஞ்சம் முதல் சமைச்சு தஞ்சி வேலை செஞ்சு சாப்பாடு கட்டி அதில் வார வருமானத்தில் வச்சு சாப்பிட்டு இருந்தேன் நாங்கள். அப்போ படிப்பிச்சு தஞ்சேன். இப்போ கொஞ்ச நாள் கூடி அந்த அளவுக்கு படிப்பிக்கிறதுக்கு எனக்கு வசதியும் இல்லை, சாப்பாட்டுக்கும் வசதி இல்லை, படிப்பிக்கிறதுக்கும் வசதி இல்லை. மகன் வந்து 10ஆம் ஆண்டு படிக்காரு, புள்ள வந்து 7ஆம் ஆண்டு படிக்குது. எனக்கு சுகர் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, எல்லா வருத்தமும் எனக்கு இருக்கு.
உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள்னு சொன்னீங்க?
உண்டு ஒரு அக்கா.
ஒரு அக்கா இருக்கு. அவள் உங்க செய்கிறவா? அவங்க இருக்கா?
அவள் வந்து வாழைச்சேனையில் கல்யாணம் கட்டிக்க. அவங்களும் சரியான கஷ்டம், அவங்களும் கஷ்டம், அவங்களும் பிள்ளைகள் இருக்கி.
மற்றவங்களோட சமத்தி கொடுப்பன ஒரு அரிசி அதாவது எல்லாம் கியூஆர்லாம் எடுக்கிறீங்களா?
ஓகே, இந்த அரிசி தந்தவங்க அதை வச்சு எவ்வளோ நாளும் சாப்பிட்டேன். அதையும் இதையும் செஞ்சு 2 கிழமை கூடி ஓகே ஒரு காசு எடுக்கிறேன் நான். அப்போ இதுகள் போன கிழமை இருந்துக்கிறாங்கன்னா ஸ்கூலுக்கு போகல, சாப்பாடு இல்லாத நாடி. அவனுக்கு தம்பிக்கு வந்து பேக் ஒழுங்கு இல்லை, ஷூ ஒழுங்கு இல்லை. ரிப்போர்ட் காசுக்கு கேட்டவங்க கொடுக்குறதுக்கு கூட அதுக்கு வசதி இல்லை. உடுப்பு தைக்க கொடுத்தா அதுக்கு எடுக்கிறதுக்கு காசு இல்லை. இன்றைக்கு வந்து 2-3 நாள் கூடி சாப்பாடு இல்லாமல் ஒழுங்கான சாப்பாடு இல்லைன்னு சாப்பாடு இருந்தால் தானே அதுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகுங்கள், சாப்பாடு இல்லை. பிறகு இண்டை நேற்றும் சமைக்கல, இன்றைக்கு தான் காலையில் ஒரு அக்கா அரைச்சி தந்தவ, அவட்ட வாங்கி முருங்கலையும் வாங்கி ஆஞ்சி சொதி வச்சேன் நான். எனக்கு முக்கியமான இது வந்து இதுகள் ஸ்கூலுக்கு போய் படிக்கணும். என்னைய மாதிரி இதுகள் கிடந்து நான் இப்போ அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை சோறும் இல்லை ஒத்தரும் இல்லாமல் புருஷனும் இல்லாமல் கிடந்து நான் நல்லா கஷ்டப்பட்டேன். நான் கஷ்டப்பட்டு தான் இப்போ இதுகளை வளர்க்கணும். வளர்த்து இப்போ நான் படிப்பிச்சேன். நான் இதுவரையும் படிப்பிச்சேன் நான் தான். ஆனால் இனிமேல் படிப்பிக்கிறதுக்கு என்ன அலையலை. என்னென்ன எனக்கு அவ்வளவு வருத்தம். இங்கே நான் பெரிய மாட்டேன் இருந்த வளர்ந்த நான் பெரியம்மாவும் இல்லை, பெரியம்மாவும் செத்துத்தாவு. இவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் உதவி செய்யணும். உள்ள படிப்பிக்கிறது என்ன ஏனெண்டா நான் படிக்காத நாடி நம்ம படிக்காத நாடி முட்டாளாக போய்த்தோம். அதுகளாவது படிக்கணும். படித்து என்னைய அதுகளாவது வச்சு நம்மளுக்கு சாப்பாடு தரணும். ஏனெண்டா அந்த அளவுக்கு எனக்கு இப்போ வசதியே இல்லை, வசதி இல்லை, எனக்கு ஒருத்தருமே இல்லை. நாங்கள் சமைச்சு சாப்பிட்டது ஒருத்தருமே சமைச்சியா சாப்பிட்டியா இதை செஞ்சியான்னு கேட்கறதுக்கு இருக்கிற ஒருத்தருமே இல்லை. என்னென்ன தாய் தப்பன் இருந்தால் கேட்பாங்க, அவங்க இருக்கிறாங்க இல்லை. நாங்கள் 3 பேரும் ஒரு அனாதை மாதிரி தான். இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிறாங்க ஒரு கொப்பி வாங்குறதுக்கு வசதி இல்லாமல் கொப்பியெல்லாம் கிழிச்சு கிழிச்சி ஃபுல்லாக கிழிச்சு கிழிச்சு எடுத்து போட்டு தான் அதுகளே ஸ்கூலுக்கு போனதிலே படிப்பிக்கணுமன்றதுக்காக அனுப்புகிறேன். ஒழுங்கான ஒரு சாப்பாடு இல்லை.
காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் ஒன்று சாப்பிடாம இந்த ஸ்கூலுக்கு போனவங்க என்ன இருக்காங்க கேளுங்க. வீட்டுக்கு இருந்து கத்தி கத்தி போட்டு இருக்கக்குள்ள ஒரு அக்கா வந்தவ என்ன கத்து ரெண்டு கேட்கத்தான் இப்படி சாப்பிடாம போய்த்துகள் அதுகள் 2 பேரும் சமைக்கையும் இல்லைன்னு சொல்லத்தான். பிறகு அவள் கொண்டு வந்து அரிசி தந்தவ, இன்னொரு அக்கா ஒன்று தேங்காய் தந்தது. நரிக்கு இந்த மரத்தில் முருங்கலை ஆஞ்சி தான் சொதி வச்சேன். நான் சொல்கிற போய் என்னாலும் நரிக்காங்க கேளுங்க. நான் ஒருத்தர்கிட்டையுமே ஒரு கதையுமே சொல்லி இல்லை. எல்லாரும் நம்மளை இலாக்காரமாக நினைச்சிருவாங்கன்னு போட்டு எனக்கு இப்போ முக்கியமானது இந்த இதுகள் படிக்கணும். எல்லாரையும் மாதிரி படித்து அதுகளும் மனுஷன் மாதிரி இருக்கணும், நம்மளை மாதிரி இருக்கக்கூடாது. இந்த வீடு ஒரு ஒரு அந்த கொட்டில் கிடந்து வேகுன நாங்கள் அந்த அண்ணன் பார்த்துட்டு போட்டு தான் இந்த சின்ன வீடோட்டம் கட்டி தந்தவர் ஐயப்பன் சாமிதால.
யார் கட்டி தந்த வீடு? ஐயப்பன் சாமியால் கட்டி எவ்வளோ காலம் வீடு?
ஒரு 3-4 வருஷம் இருக்கும்.
4 வருஷம்.
அவர் வந்து நான் இவ்விடத்தில் முன்னே அந்த குடியில் இருக்கக்குள்ள முன்னுக்கு தான் இவ்விடத்துல இருந்து அடுப்பில் கிடந்து சமைச்சினேன். அந்த வருத்தத்தோட சமைக்கத்தான் அந்த அண்ணன் தான் வந்து கேஸ் ஒன்றும் அடுப்பு ஒன்றும் வாங்கி தந்து உங்களுக்கு வருத்தம் தானே அம்மா, நீங்கள் இதில் சமைங்க என்று சொல்லி அதுக்கு அங்கால அந்த கொட்டியில் பிடிங்கி இஞ்சால அடித்து தந்து வேலை செஞ்சு தந்தவங்க. இப்படியெல்லாம் நிரம்ப கஷ்டப்பட்டு தான் நான் இதுகளை வளர்க்குறேன். அந்த பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளுக்கு தெரியுமா இவ்வளோ கஷ்டத்துலேருந்து நாங்கள் வாழ்கிறோமேண்டு. சில நேரத்தில் 2 நேரம் சாப்பிடுவோம், இல்லாட்டி இரவில் மட்டும் சாப்பிடுவோம். எனக்கு என்ன முக்கியமான இது வந்து இதுகளை கொஞ்சம் படிப்பிங்க. இவ்வளோ இத்தனை வருஷத்துக்கு படிப்பிச்சேன்னா தான் படிப்பிக்காம இல்லை. என்னண்டா இது இனி படிப்பிக்கே இல்லை என்ன என்னண்டா அவ்வளோ கஷ்டமாக இருக்கு எனக்கு. கஷ்டப்பட்டு நான் பிறந்ததுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இது வரைக்கும் இப்பயும் கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். இதுகள் இல்லாட்டி நான் எப்பயும் செத்திருப்பேன். இதில் 2 புள்ளிகளும் இல்லாட்டி இப்போ அதுகளை விட்டுட்டு செத்தான் அதுகளும் அனாதையாக போயிருமென்று நம்மளை மாதிரி ஒரு அனாதையாக ஆயிருங்கள் என்று தான் நான் வருத்தம் பண்ணாலும் சரி என்ன செஞ்சாலும் சரி நான் ஒரு நேரத்து சாப்பாட்டாவது கொடுத்து அதுகளை அதுகளை இந்த இத்தனை வயதுக்கு படிப்பிச்சேன் நான். ஆனால் இனி எனக்கு படிப்பிக்கவே இல்லை அண்ணா, அந்த அளவுக்கு என்னட்ட இல்லை. உங்களால் ஏண்டுமான இதை நீங்கள் செய்யுங்க. இந்த உதவி இந்த பிள்ளைகளுக்கு எனக்கு ஒரு உதவி செய்யறதுங்கிற ஒரு மனுஷனுங்கிற வாரில் ஒன்றும் செய்யல. அதுகளுக்கு சூறால் என்ன ரிப்போர்ட்கிற எடுக்கிறதுக்குன்னா 170 ரூபா எவ்வளோ காசு அதுகிறா கொடுக்குறதுக்கு காசு இல்லாமல் நான் இன்றைக்கு இருந்தேன். நான்
ரிப்போர்ட்டுக்கு 170 ரூபா,
170 ரூபா தானே, எவ்வளோ? 175 ரூபாயா?
175 ரூபா. அப்போ அதுக்கும் காசு இல்லை.
நான் சொன்னேன் அந்த கடையில் 15,000க்கு சாமான் வாங்கினா இப்போ கடைக்காரர்கள் வந்து அவங்க விட்டு திரிக்க மாட்டாங்க தானே, அவங்க வந்து காசு கேட்டு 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 நெருக்கி விடுறாங்கல்ல. இப்போ இந்த நேரம் போய் கடனுக்கு நம்ம வாங்கல தானே, இருக்கிறத வச்சு சாப்பிடலாம்ன்ட்டு சாப்பிட்றதுக்கு நம்மகிட்ட இல்லை. அந்த கடைக்கார புள்ள வந்து தந்தது, அதுகளை நம்ம கூடாமன்னு சொல்லக்கூடாது. கடனுக்கு தந்ததுகள் தாரம் தாரம் ரெண்டு வாங்கினான், இன்னும் கொடுக்கல. இப்போ அவன் வந்து கேட்டாவோ நீங்கள் காசு தந்தால் தானே நாங்களும் சாமான் எடுக்கலாம். எங்களுக்கு சும்மா தரலையே சாமான். சாமான் நாங்கள் காசு கொடுத்தோம், நீங்கள் காசு தந்தால் தான் நாங்கள் அங்கே காசு கொடுத்து நாங்கள் வாங்கலாம் சாமானை அண்டு கேட்டு தெரியும். அதனாடி தான் நேற்று முந்தினதெல்லாம் சமைக்கவும் இல்லை சாப்பிடவும் இல்லை. அதுகள் 2 கிழமை மூடி பள்ளிக்கு போகல. ஆனால் ஒரு மனுஷங்கிறா ஏன் பள்ளிக்கு போகல, ஏன் இதே இல்லைன்னுக்கிறா, ஒரு நாதிக்கிறா கேட்கையும் இல்லை. இருந்தால் சாப்பிடுங்கள், இல்லாட்டி என்ன செய்கிற அதுகளும் என்னையோட கிடக்கும். நானும் பிறந்ததுலேருந்து கஷ்டம்தான் படுறேன். நான் கத்தி திருந்த அதுகள் வந்து குந்தி திரிக்கும் கிட்ட. அதனால நான் கத்துறதும் இல்லை. நம்மளோட நிலைமை நம்மளுக்கு தெரியும் தானே, பிள்ளைகளுக்கு தெரியும் தானே. அதுக்கு அவன் கிளாஸுக்கு போய் திருண்டு அந்த பொடியனுக்கு, அவன் அந்த பொடியனுக்குறா கிளாஸுக்கு போனால் அவன் நிப்பாட்டித்தேன். புள்ளை கிளாஸுக்கு போனால் புள்ளையை நிப்பாட்டியாச்சு. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ரெண்டு பாடத்துக்கும் 120 120 ரூபா காசு வேணும். அதுக்கு காசு இல்லாமல் பெரிய ஒரு 1.5 வருஷம் கூடி கிளாஸுக்கே போகிறல. அட்மிஷன் காசு கேட்பாங்க 1000 1000 ரூபா. ஒரு ஒவ்வொரு நாளும் கிளாஸ் காசு அது 2 பாடத்துக்கு வந்து 120 ரூபா வேணும். அந்த அளவுக்கு என்னட்டு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமல் தான் அதுகளை கிளாஸுக்கு கேட்குறான்னு போல. அந்த காசு என்னன்னு எப்படி சாப்பிடத்தானே வேணும். ஒரு நேரத்து சாப்பாடு சாப்பிட்டா தானே இருக்கலாம். இப்போ இனிமேல் 3 நேரம் நான் குளிசை விழுங்குறேன்னா குளிசை சாப்பாடு இல்லாட்டி குளிசை விழுங்கல. அப்படி இல்லை நிலைமையில இருந்து இந்த கண்ணு இருந்து ப்ரெஷர் கூடி குளிசை விழுங்குனா தானே ப்ரெஷர் குறையும். அப்போ சாப்பாடு இருந்தால் மட்டும்தான் குளிசை விழுங்கலாம். குளிசையை விழுங்காம வந்து அந்த கண்ணில் வந்து ஃபுல்லாக பரவி இருந்தது அந்த ப்ரெஷர் கூடி. அப்போ போய் இதே பிறகு ஏசுனவங்க டாக்டர், இப்போ நீங்கள் என்னத்தை யோசிச்சு இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 2 கண்ணையும் பாதிச்சு தண்டதானே என்ன செய்ய போறீர்கள், ஆறிரிக்கா என்னன்னு அப்போ சொன்னவர். அப்போ டேபிள் எழுதி அப்போ தந்தவங்க தந்து விழுங்கினதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த புள்ள இது புல்லாக பரவி இருந்தது. எனக்கு இந்த சுகர் கூடி தண்டா போகிறது அப்படி மயங்கி கொண்டு விழுந்துருவேன். ரொம்ப பிரச்சனை இருக்கேன்னா 3-4 தடவை நான் மயங்கி மயங்கி கொண்டு விழுந்து ஆக்கள் ஆஸ்பத்திரி கொண்டு போகிறேன். யோசிச்சா உடனே ப்ரெஷர் கூடிரும். அப்போ இவங்க 2 பேரையும் மிஞ்சி அப்போ யோசிக்க யோசின வராமல் என்ன செய்யும்? நம்ம முஸ்பாத்தியா இருந்து திரிக்கலாமா? இல்லை. அதுகளுக்கு படிப்பு செலவு, உடுப்பு செலவு, அந்த பாட்டா பாட்டா பிள்ளைக்கு பொம்பளை புள்ள அது, அந்த பிள்ளைக்கு இது செலவு, எவ்வளோ பிரச்சனை. உழைக்கிறாக்கள்கிட்டே காசு இல்லாமல் இருக்கு. அப்போ நம்ம சும்மா இருந்தது சாப்பிடலாமா, படிப்பிக்கலாமா? அதுகளுக்கு 2 பேருக்கும் தெரியும் நம்மளோட நிலைமை.
அதுகளை கொஞ்சம் படிப்பிச்சு, அது
மூத்தது யார்? பொடியன்னா மகனா?
மகன்.
நீங்கள் மகன் வாங்க, கொஞ்சம் தம்பி வாப்பா. தம்பி விடத்தை வாங்க, ஒருத்தன் கூட கதைங்க.
என் பேர் கீர்த்தன். நான் குடியிருப்பில் இருக்கேன். நான் ஆறுமுத்தாங்குடியிருப்பு கலைமகள் ஸ்கூலில் படிக்கேன். நான் 10ஆம் ஆண்டு. இந்த படிக்கிறதுக்கு கொப்பி இல்லை, பேக் இல்லை, புத்தகம் இல்லை. 2 கிழமை ஸ்கூலும் போகலை கஷ்டத்தால். சாப்பாடு இல்லை. அம்மாவுக்கும் வருத்தம் நாடி சாப்பாடு செய்யலை, உண்டு பிரச்சனை. கொப்பியெல்லாம் டேமேஜ். கொப்பி இல்லாமல் கொப்பி பழைய கொப்பிகளை கிழிச்சி தான் கொப்பி கொண்டு வந்தாங்க ஸ்கூலுக்கு. பேக்கு எல்லாம் கிழிஞ்சிருக்கு. ஷூ இல்லை. ஷூலாம் போனால் பாட்டா பறித்து வைக்கிது, பாட்டா தாராங்கல்ல, ஷூ போட்டுட்டு வந்தால் தான் ஷூன்றாங்க. இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. உங்களால் ஏண்ட உதவியை செய்யுங்க எங்களுக்கு. எங்களுக்கு இப்போ சரியான கஷ்டத்தில் இருந்தால் இந்த இப்போ இப்படி ஸ்கூலுக்கு போகாமல் 2 கிழமை ரிப்போர்ட்டு வாங்க இல்லாமல் இருக்கோம். யூனிஃபார்ம் இல்லை, ஒழுங்கான யூனிஃபார்ம் ஒன்றும் இல்லை. பேக்கும் கொஞ்சம் டேமேஜ்.
இப்போ நீங்கள் கஷ்டம்னு சொல்கிறீங்க, படிக்கிறவங்கன்னு சொல்கிறீங்க, ஆசையாக இருக்கேன். நீங்கள் இப்போ பார்க்குற உறவுகள் யாராவது ஒரு ஆள் நீங்கள் கிளாஸுக்கு போங்க, டியூஷன் கிளாஸுக்கு போங்க, வழியாக பள்ளிக்கூடம் போங்க, எல்லாத்தையும் நாங்கள் அதுக்குரிய மாதிரி ஆயத்தப்படுத்தி தாரமண்டி யாரும் உறவு முன் வந்தால் நீங்கள் அதை எந்த தூரத்துக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு செயல்படுவீங்க? பள்ளிக்கூடம் போவீங்களா? இல்லாட்டி 2 நாளைக்கு போகிறது, 3 நாளைக்கு வீட்டில் நிற்கிறது, அப்படி எதுவுமே?
இல்லை, அப்படி ஒரு ஹெல்ப் செஞ்சால் நாங்கள் தொடர்ந்து ஸ்கூலுக்கு போவோம், நல்ல பெருவர் வருவோம், நல்ல இது செய்வோம், முயற்சியில் ஈடுபடுவோம், எல்லாம் வெற்றியில் எடுப்போம். கிளாஸ் எல்லாம் போவோம், எல்லாம் நல்லா படிப்போம், நல்லா படித்து பெருவர் எடுப்போம்.
இப்போ நீங்கள் எக்ஸாம் வச்சவங்க தானே, மூணாம் எக்ஸாம், அதில் நெக்ஸ்ட்டில் என்ன எடுத்தீங்க, சயின்ஸில் என்ன எடுத்தீங்க, என்ன பாடம் சொல்லுங்கள்.
ஓ ஓ
சரி,
மேக்ஸில் 70, சயின்ஸில் 68.
ரிப்போர்ட் ஒன்றுமே இல்லை நான் கையில், ரிப்போர்ட் கையில் இல்லை என்ன?
ரிப்போர்ட் இல்லை.
அது 175 ரூபா காசு கட்டினா தான் ரிப்போர்ட் என்ன?
ஓ ஓ
அப்போ இன்றைக்கு பள்ளிக்கூடம் போனீங்களா?
ஓ
இன்றைக்கு பள்ளிக்கூடம் என்ன காலையில் என்ன சாப்பிட்டீங்க?
காலையில் சாப்பிடல.
காலையில் சாப்பிட்டேன்.
ஓ மதியம் சோறு முருங்கலை சொதியும், முருங்கலை சொதியும்.
மதியம் என்ன சாப்பிட்டீங்க? ஒரு முருங்கை உங்களுக்கு இந்த ஸ்கூல் பேக்குகள் ஷூ எல்லாம் இருக்குதா?
சூரிக்கு டேமேஜ், எல்லாம் டேமேஜ், கொப்பி எல்லாம் டேமேஜ்.
தொப்பி சாமான் எல்லாம் டேமேஜா? ஒரு காட்டுங்க, எடுத்து வாங்க பார்ப்போம்.
ம்.
இது தங்கச்சியோ வாமா, விடத்த வாமா. தங்கச்சியோட பேரை சொல்லுங்கப்பா.
என் பேர் ஜீவிதா. நான் களிமல் ஸ்கூலில் படிக்கிறேன். எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க.
என்ன உதவி செய்ய சொல்றீங்க உங்களுக்கு? உங்களுக்கு சொல்லுங்க.
சாப்பாட்டுக்கு, படிப்புக்கு, எல்லாத்துக்கும்.
சாப்பாட்டுக்கும் படிப்புக்கும் உங்களுக்கு உதவி செய்யணும்.
படிப்புக்கு.
உங்களுக்கு அந்த ஸ்கூல் பேக்குகள் மற்ற ஷூ எல்லாம் வந்து பார்க்குற அண்ணாச்சிமார்கள் மாமாமார்கள் உங்களுக்கு உதவி செய்தா நீங்கள் ஸ்கூல் போவீங்களா? டியூஷன் கிளாஸ் எல்லாம் போவீங்களா?
போம். உதவி செஞ்சால் போவோம்.
இல்லைங்களா?
உதவி செய்தால் போவோம்.
உதவி செஞ்சால் போவீங்களா? நீங்கள் எதுக்கு முதல்ல அம்மா சொன்ன இது டியூஷன் கிளாஸுக்கு எவ்வளோ போனீங்க? டியூஷன் கிளாஸுக்கு
அந்த மனசர் என்று சொல்லி அங்கே 60 ரூபா.
ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுக்கிறவங்க டியூஷன் கிளாஸு? 60 ரூபா எடுக்கிறவங்க. என்னென்ன பாடத்துக்கு போகிறீங்க?
எல்லா படத்துக்கும்.
எல்லா பாடத்துக்கும் போகிறீங்க நீங்கள் என்ன?
அப்போ பார்க்குற உறவுகள்கிட்ட வந்து நீங்கள் இந்த கல்விக்கு உரிய இதுகளை உதவி செஞ்சால் கண்டிப்பாக நான் அதில் சரியான முறைப்பாடோட ஒரு பெறுபேறுகள் எடுத்து காட்டணும்னு சொல்கிறீங்களா?
ஓம்.
ஆ, அம்மா கேட்கக்கூடிய பிள்ளையா இருப்பீங்களா?
ஓம். ஓம்.
அம்மா படுற கஷ்டத்தை பார்க்குறீங்க, நம்ம எவ்வளோ கண்ணீர் வடிக்க வேணும்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்தீங்க.
ஓம்.
இப்போ ரெண்டு பேரும் பார்த்தீங்க. அப்போ அதில் அம்மா கேட்கக்கூடிய அம்மாவோட கதையெல்லாம் கேட்க வேணும், அம்மாவோட சொல்லி கேட்க வேணும். இப்போ அங்கால கூட்டாளி மாதிரி கூப்பிடுவான், இன்றைக்கு மட்டும்தான் மச்சான் பா மச்சான் ஆண்டுவான். கூட்டாளி வந்து குறுக்கால வந்து கூப்பிடுவான், இன்றைக்கு மட்டும்தான் மச்சான் அவடத்தை போகிறதும் பாரதம்ண்டுவான். அங்கெல்லாம் போகக்கூடாது. நமக்கு நம்மளோட கஷ்டம் தான் வேணும், மனசுல கஷ்டத்தை தான் வச்சு கொள்ளணும். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்புகளுக்கு போகிறோன்னு சொன்னால் அது பெரிய உதவியாக இருக்கும். கூட்டாளி கூப்பிடுவான், கூட்டாளி வந்து நாளைக்கு சைக்கிளை நின்று கொண்டு கூப்பிடுவான், மச்சான் அவடத்தை கடைக்கு போகிறது போகிறதும் பாரதம் தாண்டுவான். புறவு சொல்லுவான், நான் செய்யலை அவர் தான் செஞ்சுடுவான், நான் செஞ்சல அவர் தான் கதைக்க வரணும், அவர் எனக்கு தெரியாது என்னென்றெல்லாம் கட்டங்கள்லாம் இந்த போயுள்ள காலகட்டங்கள் அப்படி என்ன படம் இருக்குது.
ஓம்.
நம்மளுக்கு பார்க்குற அளவுக்கு ஒருத்தரும் இல்லை.
ஆகவே அம்மா உதவியும் இல்லை. ஆகவே இப்போ நீங்கள் ஒரு சம்மாட சகோதரங்களும் ஒன்றுமே இல்லை, சைடு உதவியும் இல்லை, பண உதவியும் இல்லை. ஆகவே நீங்கள் ரெண்டு பேரும் தான் இதுகளை வந்து கவனமான முறையில் வந்து கொண்டு போய் சேர்க்க வேணும். சரிதான்? நீங்கள் எந்த அளவுக்கு இந்த கஷ்டம் உங்களுக்கு அந்த அம்மாட துயரத்தை துன்ப துயரங்களை வச்சு மனசில் வச்சு சுமந்து கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவங்க கூப்பிட்றாங்க, இவங்க கூப்பிட்றாங்க, இன்றைக்கு மட்டும்தானே, இப்போ மட்டும்தான், அது அம்மாவுக்கு தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, கடவுளுக்கு தெரியும், படைச்சவருக்கும் தெரியாதுன்ற மாதிரி யோசிக்கப்படாது. அதாவது மனசில் வச்சுக்கொண்டு கவனமான முறையில் அம்மா தான் அம்மா தான் என்ற நிலைப்பாடு நிற்க வேணும். சரிதானே? ஒரு கட்டத்துக்கு பிற்பாடு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து மாற வலிக்கும், கவனமாக இருக்க வேணும். நான் அந்த பதிவை நான் போடுறேன், சரிதான்? நம்ம பதிவை நான் போடுறேன். பார்க்குற உறவுகள் வந்து உங்களுக்கு உதவ முன் வந்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் உங்களையே. நீங்கள் இப்போ அங்கே உங்களோட திங்ஸ்களை கொஞ்சம் எடுங்க. அப்போ உங்களோட என்ன வச்சுருக்கீங்க? உங்களோட பேக்குகளை, தம்பியோட பேக்காது, தம்பி பேக்கை காட்டப்பா, பேக்கில் காட்ட, கொப்பியில் கிழிச்ச கொப்பியெல்லாம் பாவிக்கிறியாமன்னு சொல்கிறா.
தச்சு இது பிஞ்ச பேக் உள்ளுக்க வச்சு தச்சினாங்க. இது முன்னுக்கு, இது பின்னுக்கு.
ஆ நிறுவனம் கொடுத்துருக்கோம் அங்கே முன்னுக்கு வச்சுன்னு இருக்கு, என்ன அது?
ஓ, இது நிறுவனம் தந்தது, ஸ்கூலால் தந்தாங்க.
அப்படியா? ரைட்டா, சரி, நடக்குது. ம், சரி சரி. மற்ற இது என்னப்பா?
இது வந்து கொப்பி. இது 9ஆம் ஆண்டு கொப்பி, 10ஆம் ஆண்டுக்கு எடுத்தீங்க வரலாறு கொப்பி. இது இது வந்து இது இந்த ஐசிடி பாடத்துக்கு எடுத்து நான் 9ஆம் ஆண்டு கொப்பி ஐசிடி பாடத்துக்கு எடுத்து.
ஆ
இது வந்து தமிழ் பாடம் 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு கிழிச்சு எடுத்து நான். இது வந்து ட்ராமா பாடத்துக்கு எடுத்து கொப்பி கிழிச்சு.
மற்ற இது இந்த ஷூ எல்லாம் இருக்காப்பா?
சூரிக்கு டேமேஜ்.
ஷூ அங்கே அங்கேப்பா காட்டப்பா. ஷூ எல்லாம் டேமேஜாக இருக்கு என்னப்பா?
ம்.
ம் சரியாப்பா சரியாப்பா சரியாப்பா, வையப்பா பார்க்குறேன். மற்றது எங்கே மகள் வாங்க, மகள் காட்டுங்க பேக்கள்.
இந்த இந்த
பேக்கள் பிஞ்சிருக்கேனம்மா. மற்ற கொப்பி சாமான் என்னம்மா? ஷூவெல்லாம் அங்கம்மா காட்டுங்கம்மா.
இந்த
இதெல்லாம் நீங்களும் கிழிச்சு கிழிச்சு தான் பாவிக்கிறீங்களா என்ன?
ஓம்.
இதை எத்தனாம் ஆண்டில் பாவிச்சு, எட்டாம் ஆண்டு ஏழாம் ஆண்டில் பாவிச்சதா கொப்பியில்?
7 6.
ஆறாம், இப்போ நீங்கள் ஏழாம் ஆண்டோ? ஆ ஆ ஆ ஆ எல்லாம் பிச்சு பிச்சாக வச்சிருக்கீங்களே அம்மா. சரியம்மா, மற்ற ஷூவை காட்டுங்கம்மா இருக்கா.
இந்த
பிஞ்சிட்டு அம்மா ஷூக்கு அந்த உள்ளலையும் டேமேஜாக இருக்காக்கும் என்ன? சொக்ஸ் ஒன்றும் இல்லையோ இதுக்கு?
இருக்கு.
சொக்ஸும் ரைட், இதுக்கு சொக்ஸ் இருக்குது. புதுசாக பழசா?
பழசு.
பழசு என்ன, அது கொஞ்சம் ஃபேட் ஆகிட்டு என்ன. ம் சரி அக்காச்சி, நான் இந்த வீடியோ வந்து பதிவு செய்து போகிறேன் அக்காச்சி. பார்க்குற உறவுகள் வந்து கண்டிப்பாக வந்து உதவ முன் வருவாங்க. முன்வரும் பட்சத்தில் வந்து வர்ற காலங்களில் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம் அக்காச்சி. பார்க்குற சகோதரங்கள் இதை கொஞ்சம் பயிருங்க. கண்டிப்பாக வந்து அது செய்யக்கூடிய வர்ற பார்வைக்கும் கை கரங்களுக்கும் போய் சேரும். பெரிய உதவியாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா விளங்கு இந்த குடும்பத்தின் நிலப்பாடுகள் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியும், விளங்குது. ஆகவே அதை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பயிருங்க. கண்டிப்பாக அது அக்காச்சிக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. எனக்கு வந்து எப்படியாவது இந்த உதவிகளை செய்யுங்க, உதவி செய்யுங்க. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வந்து எனக்கு உதவி செய்யுங்க. உங்களுக்கு புண்ணியம் போகும்.
நான் உங்களோட வீட்டுகளை இதில் கொஞ்சம் பார்ப்போமா? கிச்சனில் குசினிகளை கொஞ்சம் பார்ப்போமா? கொஞ்சம் நடங்க பார்ப்போம். தம்பிங்க அளவு அம்மா காட்டுட்டு மீன் தம்பிங்க அங்களவு. இது குசினியா? இந்த கேஸ் அடுப்பு சொன்னீங்களே, உள்ள வாங்க காஜி. தம்பிக்கு அந்த கதவை கொஞ்சம் பிடிக்கப்பா, வெளிச்சம் பாரு. லைட் இருக்காப்பா இதில்?
அது அடிபட்டுது.
சூச்சை போடப்பா. அடிபட்டுதா? தம்பி கொஞ்சம் பிடிங்கப்பா கதவை, கொஞ்சம் மைக்கை பிடிங்க. இந்த கேஸ் யார் எடுத்துன்னு சொன்னீங்க?
ஓமண்ணா, கேஸும் அடுப்பும் வந்து அந்த வீடு கட்டி தந்த அண்ணன் வாங்கி தந்தவர்.
கேஸ் அடுப்பும் எடுத்து வச்சீங்க. ஆ ஆ ஆ. இப்போ உங்களுக்கு அத்தியாவசியம் இதெல்லாம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் என்ன விளக்கம்?
இதெல்லாம் பழுதா போனது அண்ணா. அது இது எங்கட இல்லை, இது அக்காக்கள்ற கொண்டு இங்கே வச்சவங்க.
ஆ
அப்போ அவங்க வீடு கட்டலைன்னு சொல்லி போட்டு அப்போ இங்கே கிடந்து அவங்க கொண்டு போகலை இன்னும்.
ம் ம் சரியா, சரி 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 சரி, ஓகே. இந்த மோட்டர்லாம் பாய்ச்சிருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை இல்லை, இது பழசு, வேலை செய்யாது.
பழசா வேலை செய்யாதா?
இல்லை இல்லை
கரண்டெல்லாம் வயர்லாம் கூட போட்டிருக்கு பழசுன்றீங்க.
இல்லை இல்லை, பழசு தான், வேலை செய்யாது. நாங்கள் மோட்டர் ஒன்றுக்கும் பாவிக்கிறதில்ல. மோட்டர் இது இல்லை, சும்மா தான் நிறைஞ்ச நாங்கள் சும்மா செஞ்சு வச்சிருக்கோம்.
சுவிட்சை போடுங்க பாப்போம். போட்டு காட்டுங்க ஒருக்கா சுவிட்சை.
இன்றைக்கு அக்காட சமையலை கொஞ்சம் பார்ப்போம்னு வந்தால் அக்கா இன்றைக்கு முருங்கைக்கீரையும் முருங்கைக்கீரை சொதியும் மற்ற அங்கே என்ன சோறா அக்கா?
அது மட்டும்தான் சோறு அது முடிஞ்சு.
நான் இரவைக்கு என்ன சாப்பாடு? இந்த இவ்வளோ கொஞ்சம் தானே இருக்குது, காணாது ரெண்டு பேரும் மூணு பேரும்.
ஒன்றரை சுண்டு சமைச்சு நாங்கள் மதியம் முடிஞ்சு. இரவைக்கு என்னது செய்யறேன்னு தெரியாது.
இரவைக்கு
இரவைக்கு என்ன செய்யறேன்னு தெரியா. இருக்கிறத மூணு பேரும் என்ன செய்யற, ஒரு சொதிக்கிலோ உள்ள குழப்பி அடிச்சு போட்டு சாப்பிட்டு படுக்கிறான்.
ஆண்டவர் இறக்கமாயிரும்.
என்ன செய்யற?
சரி அண்ணா, இவ்வளோ வேகமாக அந்த வீடியோ போடலாமா? இவ்வளோ வேகமாக போடுறேன்னா சரிதானே? சரி, ஓகே. சரியா, இது நிறுவனம் கட்டி கொடுத்தேன்னு சொன்னீங்க. கொஞ்சம் என்ன ஓம் நிறுவனம், ஓம் ஐயப்பன் எல்லாம் கட்டி கொடுத்தேனே.
ஓயா ஓ.
சரி சரி, பார்ப்போம். சரி, இந்த வீடியோ போடுறேன்னா.